இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று பதினொன்று. புணர்ச்சி மகிழ்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று பதினொன்று. புணர்ச்சி மகிழ்தல்.
கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள.
கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள.
பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்குத் தானே மருந்து.
பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்குத் தானே மருந்து.
தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு.
தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு.
நீங்கின் தெறும் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள்.
நீங்கின் தெறும் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள்.
வேட்டுப் பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள்.
வேட்டுப் பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள்.
உறுதோறு உயிர் தளிர்ப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள்.
உறுதோறு உயிர் தளிர்ப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள்.
தம்மிலிருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு.
தம்மிலிருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு.
வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப் படா முயக்கு.
வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப் படா முயக்கு.
ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன்.
ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன்.
அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு.
அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு.